அன்பு நெஞ்சங்களுக்கு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஒரு காது குத்துக்கு போயிருந்தோம். காது குத்து ரொம்ப அழகாக கிராண்டாக வச்சுருந்தாங்க. அவங்களோட பையனுக்கு அவங்க எப்படியெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அது மாதிரி ரொம்பவும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதையெல்லாம் சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்து ஒரு அழகான கோர்வையாக இந்த மினி விலாகில் கொண்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த காது குத்துன குழந்தையான வைபவையும் நீங்கள் எல்லோரும் விஷ் பண்ணணும். நம்ம இந்த காது குத்துக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? இந்த காது குத்தையே அவங்க செம்பொன் செவியணி விழான்னு சொல்லித்தான் வச்சுருந்தாங்க. அதே போல் அந்த ஃபங்க்ஷனில் நான்வெஜ் வெஜ் எல்லாமே ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அதே போல் உபசரிப்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. போனதுலேருந்து வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க சிரித்த முகத்தோட வர.